Jayalalitha Tamil Nadu மக்களின் மனதில் என்றென்றும் வாழும் பெயர். அம்மா என்று அழைக்கப்படும் அளவுக்கு மக்கள் அவரை நேசித்தார்கள். ஆனால் அந்த அன்புக்கு பின்னால் ஒரு பெண் சந்தித்த எண்ணற்ற போராட்டங்களின் கதை உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி நாலில் மைசூரில் பிறந்த ஜெயலலிதா சிறு வயதிலேயே மிக கஷ்டங்களை சந்தித்தார். தந்தையை இழந்த பின் அவர் தாயார் சந்தியா குடும்பத்தை நடத்த நடிப்பை தேர்ந்தெடுத்தார். ஜெயலலிதாவும் தனது விருப்பமின்றி தாயார் வற்புறுத்தலால் நடிப்புலகுக்குள் வந்தார். ஆனால் வந்த பிறகு அசத்தினார். அழகு, நடிப்பு, நடனம் எதிலும் அவர் முன்னிலையில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெண்ணிற ஆடை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு வந்த ஜெயலலிதா மிக விரைவில் முன்னணி நடிகையாக உயர்ந்தார். குறிப்பாக எம்ஜிஆருடன் இணைந்த இருவரின் இருபத்தெட்டு படங்களும் சூப்பர் ஹிட். அந்த ஜோடியின் கெமிஸ்ட்ரி தமிழ் சினிமா வரலாற்றில் தனி இடம் பெற்றது. ஜெயலலிதாவின் வாழ்க்கை திருப்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வந்தது. எம்ஜிஆர் அவரை அதிமுகவில் சேர்த்தார். கட்சியின் எதிர்காலம் நீதான் என்று எல்லோருக்கும் வெளிப்படையாக சொன்ன தலைவர். அரசியலுக்கு வந்த முதல் நாளிலேயே யாரையும் கவரும் பேச்சு திறன், தைரியம், நம்பிக்கை எல்லாம் அவரிடம் காணப்பட்டது. ஆனால் இது அவருக்கு எதிர்ப்பையும் உருவாக்கியது. பலர் அவரை ஏற்கவில்லை. அவமானங்கள், தள்ளுபடிகள், அவதூறுகள். ஆனால் ஜெயலலிதா அடங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சட்டசபையில் நடந்த அவமானகரமான சம்பவம் ஜெயலலிதாவின் இதயத்தில் ஒரு தீயை ஏற்றியது. நான் திரும்பி வருவேன், பெரும்பான்மையுடன் திரும்பி வருவேன் என்ற அந்த வார்த்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நிஜமானது. நாற்பத்தி மூணு வயதில் தமிழகத்தின் இளைய முதல்வராக உயர்ந்தார் ஜெயலலிதா. அவரது ஆட்சி காலத்தில் பல பொது திட்டங்கள் மக்கள் மனதில் நிலைத்திருக்கின்றன. இலவச சைக்கிள் திட்டம், பெண்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள், கல்வி மேம்பாட்டு திட்டங்கள், பின்னர் வந்த அம்மா கேண்டீன், அம்மா மருத்துவம், அம்மா குடிநீர் போன்ற திட்டங்கள். எவ்வளவு விமர்சனங்கள், வழக்குகள் வந்தாலும் அவர் பின்னடங்கவில்லை. சவாலையே நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லும் அளவுக்கு அவர் உண்மையிலேயே இரும்பு பெண்ணாக மாறிவிட்டார். இரண்டாயிரத்தி பதினாறில் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. மக்களின் பிரார்த்தனைகளுக்கு நடுவில் டிசம்பர் ஐந்தில் அவர் மறைந்தார். அதாவது இன்றைய தினம். அந்த செய்தி தமிழகத்தையே அழ வைத்தது. அவரை பிரிய முடியாத அளவுக்கு மக்கள் மனதில் அவர் இருந்தார். ஜெயலலிதா ஒருவர் அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு கலைஞர், ஒரு போராளி, ஒரு தலைவி. தன் வாழ்க்கையை முழுவதும் மக்கள் நலனுக்காக அர்ப்பணித்த பெண். அவர் எழுந்த பாதை எளிதானது அல்ல. ஆனால் முடிந்தது வெற்றி, மரியாதை, உயிர் தியாகத்தோடு. இன்று கூட அவரது பெயர் சொன்னால் அம்மா என்ற ஒரே வார்த்தையால் தமிழ் மனங்கள் நெகிழ்கின்றன.